KKSSR இவரும் KN நேருவும் ரெட்டியார் மாநாட்டில் அவங்க சார்ந்த சமூகத்துக்கு அவங்க அந்த ஜனங்களுடைய ஆதரவை வாங்கிக்கிறணும். குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு அரசாங்கம் சொன்னாலும் யாரும் வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை பெத்துக்கங்க. அமைச்சரா இருந்துகிட்டு அந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துற ஒரு திட்டத்தவே அந்த திட்டத்துக்கு உட்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. லூப்பு தர்றான் சரிதானா மாட்டலேன்னா விடுறானா அப்படின்னு சொல்லி அந்த ரூப்பு தேரா மஸ்தானா பாட்டை மெட்டமைச்சு பாடியிருப்பார். இந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருந்த காலங்கள்ல எல்லாருமே ஈஸியா போன வந்து மைக்க கொடுக்குறாங்கன்றதுனால இவங்களுக்கு தெரியாததெல்லாம் பொய்ன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான்.
பண்றேன்.
முக்குலத்தோருக்கு எதிர்ப்பா பேசணும்ன்ற இதுல வந்து மனநிலையில இருக்கக்கூடியவங்க அது ஒரு மனோவியாதி பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. முக்குலத்தோர் சார்ந்து ஏதாவது ஒரு செய்திகள், உண்மையான செய்திகள் சொன்னா கூட அது ஜாதியவாதம். பெரும்பிடுகு முத்தரையர், என்ன முத்தரையர் மக்கள் அந்த பகுதியில் அதிகமா இருக்கிறாங்க. வரலாற்று ரீதியான ஒரு செய்தியை, பொய் செய்தியை சொல்ல, கற்பனை செய்தியை சொல்லல. வந்து தேவமாறு செஞ்சா எது செஞ்சாலும் தப்புன்னு பேசுறதா? ஆண்ட பரம்பரைன்னு சொன்னதுல என்ன தப்பு?
ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணா, இன்னைக்கு நான் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் பேசினதை தொடர்ந்து சமூக ஊடகங்கள்ல அவரை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் பேசப்படுது, விவாதிக்கப்படுது. அது பற்றி உங்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்கு எனக்கு. மூர்த்தி அவர்கள் எந்த கூட்டத்துல என்ன பேசினார்?
அது சிங்காரவேலன் சொல்லி ஒரு நண்பர், அவர் வந்து இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு மாணவர்களுக்கு இலவசமா அரசு தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பணியமர்த்துற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரும் சிங்காரவேலன் ஒருத்தர், ரகுபதினு ஒருத்தர், சமயத்துறைன்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் இந்த முக்குலத்தோர்களுக்கு இலவச பயிற்சி மையம்னு சொல்லி நடத்தி அந்த பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு இருப்பிடம் கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அரசு தேர்வுகளில் வெற்றி பெற வச்சு பணியமர்த்துற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு பணி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பெரிய கஷ்டமா இருக்கு. பெரிய பெரிய வந்து பயிற்சி நிறுவனங்கள் இருக்கு, பணம் கட்டக்கூடிய அவங்களுக்கு தனி பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அப்படி இல்லாம அடித்தட்டு மக்களுக்கு இந்த மாதிரி அரசு தேர்வு பயிற்சிகளை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முனைப்புல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல பல நூறு பேர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அதனுடைய விழா வந்து நம்ம கோமதிபுரம் ஒரு கல்யாண மகாலில் வச்சு நடத்தினாங்க.
ம்
அதுல எல்லா வந்து விஐபிகளும் கலந்துக்கிட்டாங்க. அதுல இவர் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது அந்த மாணவர்களை அதுகளை உற்சாகப்படுத்துறதுக்கு, பெருமைப்படுத்துறதுக்கு சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அது இன்னைக்கு வந்து ஒரு தவறுதலா பேசிட்டது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க யாருமே திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணுமா ஒட்டு மொத்தமா ஜாதி இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு இயக்கம்ன்றது மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கடந்த கால வரலாறு தெரியாம. இப்ப கூட ஏற்கனவே தம்பிகள் பார்த்திருப்பீங்க, KKS சாரும் இவரும் KN நேருவும் ரெட்டியார் மாநாட்டுல அவங்க சார்ந்த சமூகத்துக்கு அவங்க அந்த ஜனங்களுடைய ஆதரவை வாங்கிக்கிறணும் கட்சிக்காக. அப்போ அவங்க அந்த அரசியல் தலைவர்கள் இப்படி பேசுறது வழக்கம். இன்னும் கொஞ்சம் பின்னால தள்ளி போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல 57ல இருந்து தொடர்ந்து எம்எல்ஏவா இருந்த அம்மா சத்தியவாணி முத்துன்னு சொல்லி, அவங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சதுக்கு பின்னால சமூக நலத்துறை அமைச்சராகவே இருந்தாங்க. அந்த அமைச்சரா இருக்கிற காலங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தமிழக அரசு ரொம்ப கடுமையா அமல் நடத்தணும்னு முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த அம்மா வந்து அவங்க சார்ந்த ஒரு சமூக மாநாட்டுல போய் கலந்துக்கிட்டு, குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு அரசாங்கம் சொன்னாலும் யாரும் வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை பெத்துக்கங்க, இவங்க பெத்து வளர்க்கக்கூடிய குழந்தைகளை வந்து அரசாங்கம் பேணி காக்கணும், அவங்களுக்கு படிப்பு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், இதுதான் அரசாங்கம். அதனால இப்ப தற்காலிகமாக தமிழ்நாடு அரசு சொல்றதை வந்து நீங்க கேட்கவே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசி இருந்திருந்தாங்க அவங்க சார்ந்த சமுதாய அமைப்புல.
அதாவது சத்தியவாணி முத்து அப்போது என்ன சட்டமன்ற உறுப்பினரா?
அமைச்சரா இருக்கிறாங்க, திமுகவுடைய சமூக நலத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு அந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துற ஒரு திட்டத்தவே அந்த திட்டத்துக்கு உட்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
திமுகவின் அமைச்சர்.
அந்த சமயத்துல உங்களுக்கு தெரியும், பாவலர் வரதராஜன் அந்த காலத்துல எந்த சினிமா திரைப்பட பாடல்கள் வந்து ஹிட் ஆகி வெளியே மக்கள் மத்தியில பாப்புலரா இருக்கோ அந்த பாட்டை மெட்டா வச்சு கொள்கை பாடல்கள் பாடுறது அவருக்கு வழக்கம். அப்ப அந்த சமயத்துல இந்த ரூப் தேரா மஸ்தானான்ற ஒரு ஹிந்தி பாட்டு, இவங்க தமிழ்நாடு அரசு அந்த கருத்தடை திட்டத்தை, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ரொம்ப கடுமையா அமுல்படுத்துது அப்படின்றதுக்காக கச்சேரிகள்ல அவர் பாடுறது வழக்கம். லூப்பு தர்றான் சரிதானா மாட்டலேன்னா உட்றானா அப்படின்னு சொல்லி அந்த ரூப்பு தேரா மஸ்தானா பாட்டை மெட்டமைச்சு பாடியிருப்பார். இந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருந்த காலங்கள்ல அந்த அம்மா அரசாங்கம் போட்ட சட்டத்தவே மீறுங்கன்னு சொல்லி பேசி இருந்தது அவங்க சமுதாய கூட்டத்துல.
இன்னும் இந்த திமுக கட்சியினுடைய ஸ்தாபகர், முதல் தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னா அண்ணாதுரை. அண்ணாதுரை அவர் முதல் வந்து செங்குந்த முதலியார் மாநாட்டுல பேசித்தான் ஈவேரா கூட ஐக்கியமாகிறாரு. அதுக்கப்புறம் இந்த இன்னைக்கு பூரா வந்து நீங்க அந்த சால்வை அது இதுன்னு சொல்லி மரியாதை நிமித்தமாக அணிவிக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த காலங்கள்ல மலர் மாலை போடுறது பழக்கம் இருந்துச்சு. அந்த மலர் மாலை போடுற பழக்கத்தை மாத்தி இந்த கைத்தறி தொழிலாளர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கை நெசவு தொழில் நசிஞ்சு போய்கிட்டு இருக்கு, அந்த தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க, அதனால எல்லார் கூட்டங்கள்ல மாலைக்கு பதிலா கைத்தறி துண்டுகளை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்ததே திமுக தலைவர் அண்ணாதுரை தான். தோல்ல துண்டை வச்சுக்கிட்டு தெரு தெருவா கைத்தறி துணிகளை விற்றது காலங்கள்லாம் உண்டு. அந்த காலங்கள்ல திமுகவை முதலியார்கள் கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்ட பழக்கமும் இருந்தது. அது செங்குந்த முதலியார் இனத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால செங்குந்த முதலியார்கள், கைக்கோளர்கள் இவங்க தான் கை நெசவு தொழில இருந்தாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது. அதனால இப்படி பேசினாரு அப்படின்றதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இன்னும் மதுரையில 69ல அன்பில் தர்மலிங்கம் உங்களுக்கு தெரியும்.
ம்
அன்பில் தர்ம அண்ணன் வந்து இப்ப திருப்புவனம் பகுதியில இருந்தவர் ராவே உடையப்பான்னு சொல்லி மிக சிறந்த நாடக கலைஞர். அவர் வந்து தேவர் ஜெயந்தி விழா நவம்பர் மாசம், ஒவ்வொரு அக்டோபர்ல தேவர் ஜெயந்தி முடிஞ்சிரும், நவம்பர் மாசம் நடத்துவார். அந்த விழாவில் பாத்தீங்கன்னா முதல்வர் கருணாநிதி இருக்கிறாரு, அன்பில் தர்மலிங்கம் இருக்கிறாரு, மன்னை நாராயணசாமி இருக்கிறாரு, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் தான் தலைவர் மு.கே. தேவர் இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல பேச வந்த அன்பில் தர்மலிங்கம் கூட சன்னியாசிக்கும் உண்டாம் சாதிப்பற்று அப்படின்னு பேசினார்.
ம்
காட்டுக்கு போனவன் சன்னியாசியா போனவன் எல்லா ஆசைகளும் துறந்து காட்டுக்குள்ள போனவன் இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கே ஜாதி பற்று இருந்தா, எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு இருந்த இருக்கிற எனக்கு ஜாதி பற்று இருந்தா தப்பா அப்படின்னு சொல்லி பேசின வரலாறுகள்லாம் உண்டு. இது எதுவுமே தெரியாதவங்க மூர்த்தி பேசுனது தப்பு அப்படின்னு பேசுறாங்க. அதுவும் பத்தாவது கூட படிக்காதவர் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. அவரு
இது என்ன காரணம் இப்படி மூர்த்தி பேசினாருன்றதை யார் எல்லா
இல்ல, அது வந்து அவர் ஒரு முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர் என்று அடையாளப்படுத்தி அவரை பேசுறாங்க, அதனால பேசுறாங்க. என்னுடைய பார்வை அவர் அவங்க வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே அவர் முக்குலத்தோர் சார்ந்த, அவர் சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். தியாகராஜன் காலேஜில் படிச்சாரு. படிக்கிற காலங்கள்ல காலேஜில் சில பிரச்சனை, நல்ல வந்து வாலிபால் பிளேயர் அவரு. அதுக்கப்புறம் அந்த காலேஜில இருந்து வெளியேற்றப்பட்டு வக்பு வாரிய கல்லூரியில சேர்ந்து படிச்சு பட்டதாரியானவர் இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறார். அவர் நிர்வாகத்துல அவருடைய இதுகளை குறை சொல்றதுன்றது வேற. ஒரு நிகழ்ச்சியில போய் அழைச்சிருக்கிறாங்க, அவர் பெருமைப்படுத்த அந்த நிகழ்ச்சியில இருக்கிறவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு, அந்த பெருமைப்படுத்துறதன் மூலமா அந்த நிகழ்ச்சி நடத்துற மக்கள், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவை தன்னுடைய கட்சிக்கு பயன்படுத்திக்கிறணும் அப்படின்ற ஒரு அரசியல் புத்தியோட அவர் பேசுனத
இல்ல, இன்னும் சொல்ல போனால் அவர் உண்மையைத்தானே பேசுறாரு. 5000 கள்ளர்களை படுகொலை செய்த வரலாற்று உண்மை.
இல்ல இல்ல அதவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே வரலாறுகள் படிக்கிறது இல்லை. அவங்க வெள்ளலூர் நாட்டுல அன்னைக்கு இருந்த கதுகள் நத்தம் கணவாய் போர்னே உண்டு, நத்தம் கணவாய் போர்னே உண்டு. அது பூலித்தேவர் காலத்திலேயே அது நடந்த 1751. 5000 பேர் அவன் படிக்கல, இவன் படிக்கல அப்படின்னா, நான் படிக்க ஒரு விஷயத்த படிக்கல அப்படின்னா அது பொய் அப்படின்னு சொல்லி பேசுற வழக்கம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு.
சமூக ஊடகங்கள்ல இது ரொம்ப இருக்கு.
இது இல்ல, இப்ப எல்லாருமே ஈஸியா வந்து மைக்க கொடுக்குறாங்கன்றதுனால இவங்களுக்கு தெரியாததெல்லாம் பொய்ன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். இவங்களுக்கு தெரியல, தேடி படிக்கணும். அது நத்தம் கணவாய் போர்ன்றது வரலாற்றுல ஏற்கனவே பிரிட்டிஷ் எழுத்தாளர்கள் எழுதி வச்சிருக்கான். மத்தது நீங்க ஆய்வாளர் ராஜையன்ல இருந்து எல்லாருடையும் நேரடி தொடர்புல இருந்தவர், நீங்களே நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா எனக்கு தெரியும்.
ஆமா, வெள்ளலூர் நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் அங்க ஜாதி பிரச்சனை கிடையாது. அதை உடைச்சிடணும்ன்ற முயற்சிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லா ஜாதியும் இருக்கும்.
இப்ப மூர்த்தி அவர்கள் ஒரு திமுகவை சேர்ந்தவர், ஒரு மாணவர்கள் மத்தியில போய் பேசினது சாதி பெருமிதத்துக்கான பேச்சு அல்ல, அது வரலாற்று தரவுகளின் அடிப்படையிலே நத்தம் கணவாய் படுகொலையைத்தான் அவர் பேசுறாரு.
அந்த சம்பவத்தை நடந்த நிகழ்வை மாணவர்கள் மத்தியில பேசுறாரு, அது ஒண்ணும் தப்பு இல்ல.
இது இது தவறு என்று பார்க்கிற அந்த உளவியல் இருக்குல்ல, அது இது பேசுறவங்க எல்லாமே எதிர் ஜாதியினராக இருக்கிறாங்க.
ஆமா
நான் எதிர் ஜாதியினர் எனக்குள்ள பதிவு பண்றேன்.
ஆமா, அதாவது முக்குலத்தோருக்கு எதிர்ப்பா பேசணும்ன்ற இதுல வந்து மனநிலையில இருக்கக்கூடியவங்க, அது ஒரு மனோவியாதி பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. வேற எந்த ஜாதி எது பேசினாலும் அதை பத்தி கவலை இல்லை. ஆனா முக்குலத்தோர் சார்ந்து ஏதாவது ஒரு செய்திகள், உண்மையான செய்திகள் சொன்னா கூட அது ஜாதியவாதம் அப்படின்னு பேசுற அளவுல இருக்கு. அதுக்காகத்தான் நான் சொன்னேன், திமுகவுல இருந்து ஒவ்வொரு இன்னும் வந்து தூத்துக்குடியில முதல்ல KVK சாமின்றவர் கொல்லப்பட்டார் கட்சி தகராறுகள்னால. அதுக்கப்புறம் இங்க இதுல மதுரையில உங்களுக்கு தெரியும் தாவனா கிருஷ்ணனுடைய கொலை.
ம்
அதுகளெல்லாம் வந்து திமுகவுல கொலை என்பது சகஜம் என்று அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த முதல்வராக இருந்தவர் கருணாநிதியை சொன்ன காலங்கள்லாம் உண்டு.
ம்
இதுகளையெல்லாம் விட்டுட்டு ஒரு முக்குளம் அவரு இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி அவர் ஜாதிய ரீதியா அணுகுமுறையை வச்சுக்கிட்டதே இல்லை.
இல்ல, அவர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு சிலை வச்சவரே மூர்த்தி அவர்கள்.
இன்னும் அவங்க ஆணையூர்ல மிகப்பெரிய வெண்கல சிலை
மூர்த்தி அவர்கள் தான் வச்சாங்க.
பெரும்பிடுகு முத்தரையர். என்ன முத்தரையர் மக்கள் அந்த பகுதியில் அதிகமா இருக்கிறாங்க. நீங்க வந்து உங்களுக்குள்ள பெருமைகள் அது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு செய்தியை, பொய் செய்தியை சொல்ல, கற்பனை செய்தியை சொல்லல. 5000 பேர் அன்னைக்கு வந்து நத்தம் கணவாய் போர்ல செத்தாங்க அப்படின்றது பதிவு இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கும் வணங்கிக்கிட்டு இருக்கிற கள்ளழகரையும் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில்லையும் அன்னைக்கு ரூம்ல நடத்தின அட்டகாசங்களை எதிர்த்து அந்த மக்கள் போராடினாங்க அப்படின்ற அந்த வரலாற்று நிகழ்வை எடுத்து சொல்லி இருக்கிறார். இதுல என்ன தப்பு?
இப்பனே நான் என்ன கேட்கிறேன், அவர் என்ன அப்படி சாதி வெறியாக பேசிட்டாருன்னு சொல்றாங்க. அது
ஒண்ணு இதுல ஜாதி வரிக்கின்றதே அடையாளமே இல்லையே. அவர் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க பேசுனது மாதிரி ரெட்டியார்னு வந்து சொல்லு, எனக்கு நாங்க அதை நிறைவேற்றுற இடத்துல இருக்கிறோம், நீ வெறும் பெருசா ஒண்ணு, உன் பேர் என்ன, சுந்தரராஜன் ரெட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டு உட்காரு, உனக்கு காப்பி கொடுக்குறோம், உனக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அண்ணன் KKS sir பேசுறாரு. அவர் எங்க தலைவர் AR பெருமாளும் அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவாரு. RSK சொல்லி சொல்லி இன்னைக்கு சொல்ற ராஜ கண்ணப்பன் AR Perumal அப்பான்னு தான் கூப்பிடுவாரு. அவர் சார்ந்த சமுதாய மக்கள் அந்த அவங்கள்ட்ட ஆதரவு தேடும் போது, அவங்க இயக்கத்துக்கு ஆதரவு தேடும் போது அந்த இயக்கம் அந்த ஜாதி மக்களுக்கு ஆதரவா இருப்பதாக காட்டிக்கொள்வதற்கு அல்லது அந்த ஜாதி மக்களுடைய ஆதரவை இந்த இயக்கத்துக்கு பெறதுக்காக பேசுற பேச்சு மேடை பேச்சு. அது எல்லாம் கொண்டு வந்து தேவமாறு செஞ்சா எது செஞ்சாலும் தப்புன்னு பேசுறதா? சில பேர் தெரியறதே இல்லை, என்னன்னு தெரியல, வரலாறு தெரியல, படிக்கல. இப்ப நான் எல்லா தகவலும் எனக்கு தெரியும்ன்றது இல்லை, எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. நான் படிச்ச தெரிஞ்சதை பேசணும், ஒத்துக்கணும். தெரியாததை தேடி படிக்கணும், தேடி படிக்கணும். அங்க இருக்கிறவங்க என்னன்னா, ஏதோ தனக்கு தெரியல அப்படின்னா அது பூரா பொய்ன்னு சொல்றதை ஈஸியா சொல்லிட்டு போற ஒரு பழக்கம் இன்னைக்கு இருக்கிற ஆட்களுக்கு இருக்கு.
அவரு இப்ப ஆண்ட பரம்பரைன்னு சொன்னது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்றாங்களே.
என்ன தப்பு இதுல? என்ன தப்பு? ஆண்ட பரம்பரைன்னு சொன்னதுல என்ன தப்பு?
ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தவர் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு.
ஒரு ஏன் முன்னால சட்டசபையிலேயே நமக்கு வந்து நடந்த ஒரு விவாதம் ஒண்ணு நடந்துச்சு எம்ஜிஆர் இருக்கிற காலத்துல. எம்ஜிஆர் மந்திரி சபை, துரைமுருகன் சுப்பு பேசுறாங்க. அடுத்தடுத்து விவாதங்கள் போய்கிட்டே இருக்கு. நீங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சபாநாயகர்னு சொல்லி பாக்குறாரு, கேட்கற மாதிரி இல்ல, கட்டுப்படுறது மாதிரி இல்ல. உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. எம்ஜிஆர் பேச்சு வழக்குல சொல்றார், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது, கட்டுப்படுத்தவே முடியாது, உங்களால அந்த ஆண்டவனே கூட வந்தாலும் நான் அடக்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லுவாரு. உடனே கருணாநிதி எந்திரிச்சுக்கிட்டு, நான் ஆண்டவன், இந்த நாட்டை ஆண்டவன், ஆண்டவன் வந்து சொன்னா தானே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் ஆண்டவன் சொல்றேன் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன. இதெல்லாம் ஒரு கேலியா நகைச்சுவையா எடுத்துக்கிறணும். அதை விட்டுவிட்டு எதை பேசினாலும் அதுல ஏதாவது குற்றம் குறை சொல்லணும்ன்றதுக்கு நோக்கத்திலேயே இருக்கிற ஜாதி வியாதி பிடிச்சவங்க. தேவமா இருக்குன்னா இலக்கியத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, வரலாறுகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, மறைக்க முடியாத பல ஆதாரங்கள் இருக்கு, அவங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பொறாமப்பட்டு அந்த பெருமை இல்லாத நபர்கள் எல்லாம் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தேவையில்லாத, உங்களை குறைச்சு பேசினா தப்பு. எங்க வீட்டுல எங்க தாய் தந்தைய எங்க தகப்பன பாராட்டி பேசுறோம், எங்க தியாகங்களை நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஏன் சொல்றேன்னு சொல்லி சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாரு? உனக்கு என்ன தெரியும்? நேதாஜி ராணுவத்துல வந்து எந்த பதிவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற. நீ எதை படிச்சிருக்கிற? பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்துல இருந்துட்டு வந்தாருன்னு சொல்லி சொல்ற. பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்துல இருந்தா அது கணக்கு இருக்கும், நேதாஜி ராணுவத்துல இருந்தா கணக்கு இருக்காதுன்னு சொல்ல அந்த அறிவுகட்டவன் தானே நான் சொல்லணும். ஆசாத் இந்து சர்க்கார்னு நேதாஜி ஒரு அரசாங்கமே அமைச்சிருந்தார். அந்த அரசாங்கத்துல பேட்ச் நம்பரோட ஒவ்வொரு வீரருக்கும் அடையாளம் இருந்தது. அந்த ராணுவத்துல கூட ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. சுப்ரீம் கமாண்டரா இருந்த நேதாஜிக்கும் ஒரே பேட்ச் தான், சிப்பாய்க்கும் ஒரே பேட்ச் தான். அப்படி ஒரு இது. அது மட்டும் இல்ல, அவருக்கு மெட்டீரியல் நிறைய. இந்திய தேசிய ராணுவம் எப்படி உருவாச்சு, எப்படி ஆக்கப்பட்டு, அவருடைய வரலாறுகள் என்ன, அதில் யார் யாரு எந்தெந்த அணியில எந்த கேப்டன்ல இருந்தா பேட்ச் நம்பரோட பர்டிகுலர்லாம் என்னால போன கூட்டத்துல நான் பேசும்போதே நான் தம்பிட்ட காமிச்சிருக்கிறேன்.
அதுதான் இந்த இதனை
இப்படி இருக்கு. இதுல இன்னும் இது போல தாண்டி இன்னொரு ஒரு படி என்னன்னா, 1946ல டெல்லி செங்கோட்டையில விசாரணை நடந்தது. நேதாஜி ராணுவத்தை பத்தி விசாரணை. அவர்கள் வந்து யுத்த குற்றவாளிகள், சர்வதேச யுத்த குற்றவாளிகள்னு சொல்லி சொன்னா, அப்ப பிரிட்டிஷ்காரனே INA பத்தி டீடைல் ஒவ்வொரு வீரனை பத்தியும் தயார் பண்ணி பட்டியல் கொடுத்தான். யாருக்கு பட்டியல் இல்ல?
நேதாஜி ராணுவத்துல பட்டியல்ல இருந்திருந்தா அது இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியாத ஆதாரமா நாங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு தெரியலன்னா தேடி படி, வேணும்னா கேட்டு வாங்கி கூட படி. உன்னுடைய உயரம் உன்னுடைய அளவை உணர்ந்து மத்தவங்களை பேசு, உன்னோட பெருமையை பேசி.
இப்ப இந்த சூழல்ல வந்து மூர்த்தி அவர்களுடைய பேச்சு பல்வேறு விவாதங்களை கிளப்பி இருக்கிறது. திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் ஆண்ட பரம்பரை என்று சொல்வது மிகவும் தவறு என்பது போன்ற தோற்றத்திலிருந்து தான் இங்கே வரலாறுகளும் இங்கே எதிர்வாதமும் அவர்களால் செய்யப்படுகிறது.
இல்ல தம்பி, இப்போ அந்த கட்சி ஆரம்பிச்ச அண்ணாதுரையில இருந்து சத்தியவாணி முத்துல இருந்து அன்பில் தர்மலிங்கத்துல இருந்து கருணாநிதியில இருந்து எல்லாரும் எப்படி சமுதாய ரீதியான பேச்சுகளை அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்.
கரெக்ட்.
இந்த பேச்சுக்கு திமுகவுல இது ஒண்ணும் புது பேச்சு இல்ல.
அதான் இதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மூர்த்தி அவர்கள் ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் பேசின உடனே கொந்தளிக்கிற அந்த மனோபாவம் இருக்குல்ல, இந்த சூழல்ல இருந்து மூர்த்தி அவர்களுக்கு நீங்க என்ன சார், என்னங்கய்யா நீங்க சொல்ல விரும்புறீங்க?
மூர்த்தி வந்து அவர் ஒரு இயல்பான மனிதர், அலங்கார பேச்சே இருக்காது. அவர் மேட மத்தவங்க மாதிரி அலங்கார பேச்சே இருக்காது. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில இருந்து படிச்சு வந்த பக்கம் ஒரு மனுஷன், யதார்த்தம் பேசக்கூடிய ஆளு. யார்ட்டையும் அதிகாரிகள்கிட்ட கூட ரொம்ப வந்து அலங்காரமா பேசணும், பொதுக்கூட்டங்கள்ல ஒரு கூட்டங்கள்ல எழுதி வச்சு மத்தவங்களை எழுதி கொடுத்ததை வச்சு வாசிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிற பழக்கம் கூட அவருக்கு இருக்காது. யதார்த்தமா பேசக்கூடிய மனுஷன். அவர் பேசுனதுல ஒரு அது இயல்பா இருக்கக்கூடிய ஒரு அவர் கேள்விப்பட்ட, அவர் அறிந்த, அவர் படித்த வரலாறு, ரத்தமும் சதையுமான வரலாறு, ரத்தமும் சதையுமான வரலாறு. அதை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பூரா இன்னும் உயிர் போட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாள் பாத்தீங்களே, டங்ஷன் போராட்டத்துக்கு எதிர்ப்பு எங்க இருந்து ஆணு பொண்ணு அத்தனையும் மேலூர்ல இருந்து நடந்தே மதுரை தமுக்கத்துக்கு வந்துட்டாங்களே. அந்த உயிர்ப்பு அன்னைக்கு இருந்த ஒரு வேகம் இன்னைக்கும் அந்த மக்கள் மத்தியில இருக்கு. இதுக்கு முன்னால டாக்டர் சேதுராமன், அன்னை கதிரேசன் இவங்கெல்லாம் சேர்ந்து இதே மாதிரி மதுரைக்கு அங்க இருந்து அந்த நடைப்பயணமா 3 நாள் நடத்துனாங்க. அதை அந்தந்த ஊர்ல தங்கி இரவு தங்க அங்க சாப்பிட்டு அப்படியே மக்களுடைய சக்தின்றது மேலூர் பகுதியில் இன்னும் அந்த ஒற்றுமையா போராடுற நிலை இருக்கு.
இப்ப மூர்த்தி அவர்களுடைய பேச்சை மறுப்பது போல குற்றச்சாட்டு அந்த வரலாறையே மறுக்கிற போக்கு இப்ப இந்த பேட்டின் வாயிலாக இருக்கு.
எனக்கு அதுதான், நீ மூர்த்தி மேல கோபத்துல, தனிப்பட்ட கோபத்துல அவர் திமுக காரர் அவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பொது மேடைகள்ல நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க.
அதாவது
ஆனா ஒரு வரலாற்றை பேசுனதுனால அவர் குற்றவாளின்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது.
ஒரு வரலாறு, ரத்தம் சார்ந்த ஒரு வரலாறு, உயிர் தியாகம் பண்ண 5000 பேர் செத்தான்றது புது வரலாறா? நீதியை நிலைநாட்டுவதற்கு வாழ்ந்த சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம். அதுக்காக உங்கள் தனிப்பட்ட அரசியல் கோபதாபங்களுக்கு வெறிக்கு அதை படியிடுறது, அழிச்சிடணும்னு நினைக்கிறது, அவமரியாதையா பேசணும்ன்றது உங்களுடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை தான் காமிக்கிறத தவிர ஒரு நியாயமான மனிதனா உங்களை பார்க்கவே முடியல.
நல்ல உங்களுடைய இந்த நேர்காணலில் நிறைய தரவுகள் இருந்தது. குறிப்பாக மூர்த்தி அவர்களுடைய பேச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சாதி ரீதியான பின்புலத்தோடு கூட்டங்களில் பேசின தகவலை தொடர்ந்து அந்த வெள்ளலூர் நாட்டு நத்தம் கணவாய் படுகொலையும் நீங்க இதில் பதிவு பண்ணியிருக்கிறது உபயோகமானதுன்னு நினைக்கிறேன் பார்வையாளர்களுக்கு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வரலாற்றின் மீது அவதூறுகளை கிளப்புகிற சூழலை எதிர்த்து நீங்கள் முன்வைக்கிற தரவுகள் அனைத்தும் உண்மையாக இருக்கிறது தான் நான் தொடர்ந்து உங்களை நான் நேர்காணலுக்கு அழைக்கிறது. இந்த சூழலிலும் நீங்கள் இதை முழுமையாக பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றிங்க. உங்களுடைய நேரத்தை எனக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
வணக்கம் தம்பி. எல்லோ லோட்டஸ்ல பழைய உண்மையான வரலாறுகளை தொடர்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க ரசிகர்கள் வந்து பார்வையாளர்கள் மூலமா இன்னைக்கு நானும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு அற்ப காரியங்களுக்கு தனிப்பட்ட வெறுப்புகள், ஜாதி முறையில் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கிற கோபத்துக்கு ஒரு சமுதாயத்தவே இழிவுபடுத்தி பேசுறது, பொறாமையா பேசுறது, அல்லது எங்களுக்கு இந்த பெருமைகள்லாம் இல்லைன்ற காழ்ப்புணர்வின் காரணமா அடுத்தவங்களுக்கு ஒரு பெருமை இருக்குன்றதுக்கு சகிச்சுக்க முடியாம பேசுற ஒரு போக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. இது நல்லது இல்லை. அதனால இதுகளையெல்லாம் உண்மையை உண்மைன்னு பேசுங்க, பொய்ய பொய்ன்னு சொல்லுங்க, தெரியாததை தேடி படிங்க, படிச்சுக்கிட்டு கருத்து சொல்லுங்க. ஏதோ சொன்னாலும் எது சொன்னாலும் நமக்கு வேண்டாதவங்க சொன்னா அது பூரா பொய் அப்படின்னு சொல்றது, அல்லது தனக்கு வேண்டியவங்க சொன்னா அது பூரா பொய்ய கூட உண்மையா பேசுறது அப்படின்ற நிலையெல்லாம் இன்னைக்கு தலைவர்கள் மத்தியில இருக்கிறதாக தெரியுது. இதெல்லாம் தவிர்க்கணும். இது ஆரோக்கியமானது இல்லை. இந்த பெரிய வரலாற்று பின் நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து சொல்றதுக்கு இன்னைக்கு எல்லோ லோட்டஸ் முழுமையா தொடர்ந்து களத்துல இருக்கு. உங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் எல்லோ லோட்டஸ் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெயஹிந்த்.
நன்றி.